ஓம் சாந்தி. இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளிய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, பாபா குழந்தைகளாகி உங்களுக்கு அமைதி மற்றும் சுகத்தின் ஆஸ்தியை தருவதற்காக வந்திருக்கின்றார். உங்களுடைய சுய தர்மமே அமைதியாகும். ஆகையினால் நீங்கள் அமைதிக்காக அலைவதில்லை. பாபா கேள்வி கேட்குறாங்க, இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் இருபத்தோரு பிறவிகளுக்கு குறைவற்ற பொக்கிஷங்களினால் எடை போட தகுதியானவர்களாக ஆகின்றீர்கள், ஏன் கேட்கிறார். பதில் சொல்கிறாங்க, ஏனென்றால் பாபா புதிய உலகம் படைக்கும் பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் அவருக்கு உதவியாளர்களாக ஆகின்றீர்கள். தங்களுடைய அனைத்தையும் அவருடைய காரியத்தில் பயன்படுத்துகின்றீர்கள். ஆகையினால் பாபா அதற்கு பதிலாக இருபத்தோரு பிறவிகளுக்கு உங்களுக்கு குறைவற்ற பொக்கிஷங்களினால் அப்படி எடை போடுகின்றார். செல்வம் ஒருபோதும் குறைவதில்லை, துக்கமும் வருவதில்லை, அகால மரணம் கூட நடப்பதில்லை. பாருங்க, பக்தி மார்க்கத்தில் எடைக்கு எடை இது பண்ணுறாங்க. ஆனால் இங்கே பாபா பாருங்கள், ஞான மார்க்கத்தில் நமக்கு இருபத்தோரு பிரிவுகளுக்கு அளவற்ற பொக்கிஷங்களால் எடை போட்டு கொடுக்குறாரு. பாடல், எனக்கு உதவி அளிப்பவரே. ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான குழந்தைகளுக்கு ஓம் என்பதின் அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கின்றது. சிலர் ஓம் என்று மட்டும் சொல்கிறார்கள், ஆனால் ஓம் சாந்தி என்று சொல்ல வேண்டும். வெறுமனே ஓம் என்பதற்கு ஓம் பகவான் என்று அர்த்தம் வருகின்றது. ஓம் சாந்தி என்றால் நான் ஆத்துமா அமைதி சொரூபமானவன் என்பதாகும். நான் ஆத்துமா, இது என்னுடைய சரீரமாகும். முதலில் ஆத்மா, பிறகு சரீரமாகும். ஆத்மா அமைதி சொரூபமாக இருக்கின்றது. அதனுடைய இருப்பிடம் சாந்தி தாமமாகும். மற்றபடி காட்டிற்கு செல்வதன் மூலம் உண்மையான அமைதி கிடைப்பதில்லை. உண்மையான அமைதி வீட்டிற்கு செல்லும் பொழுதுதான் கிடைக்கின்றது. மற்றபடி எங்கே அமைதியற்று இருக்கின்றதோ அங்கே அமைதியை வேண்டுகிறார்கள். இந்த அமைதியற்ற துக்கதாமம் அழிந்துவிடும். பிறகு அமைதி ஏற்பட்டுவிடும். குழந்தைகளாகி உங்களுக்கு அமைதியின் ஆஸ்தி கிடைத்துவிடும். அங்கே வீட்டிலோ அல்லது வெளியிலோ ராஜ்யத்திலோ அசாந்தி என்றது இருக்காது. அதனை அமைதியான ராஜ்யம் என்று சொல்லப்படுகின்றது. இங்கே அமைதியற்ற ராஜ்யமாகும். ஏனென்றால் ராவண ராஜ்யமாக உள்ளது. அது ஈஸ்வரனால் ஸ்தாபனை செய்யப்பட்ட ராஜ்யமாகும். பிறகு துவாபர யுகத்துக்கு பிறகு அசுர ராஜ்யம் ஏற்படுகின்றது.
அசுரர்களுக்கு ஒருபோதும் அமைதி ஏற்படுவதில்லை. வீட்டில், கடையில் எங்கேயும் அசாந்தியே அசாந்தி தான் இருக்கும். ஐந்து விகாரம் எனும் ராவணன் அசாந்தியை பரப்புகின்றான். ராவணன் என்ன பொருள் என்பதை எந்த வித்வானோ பண்டிதர் போன்றோரோ தெரிந்திருக்கவில்லை. நாம் வருடா வருடம் ஏன் ராவணனை எரிக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்வதே இல்லை. சத்தியுகம் திரேதாவில் இந்த ராவணன் இருப்பதே இல்லை. அது தெய்வீக ராஜ்யமாகும். ஈஸ்வரர் பாபா உங்கள் மூலமாக தெய்வீக ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கின்றார். தனியாக ஸ்தாபனை செய்வதில்லை. இனிமேலும் இனிமையான குழந்தைகளாகிய நீங்கள் ஈஸ்வருடைய குழந்தைகளாக இருக்கிறீங்க, ஈஸ்வருடைய உதவியாளர்களாக ஆகிறீங்க. முன்னால் ராவணனுக்கு உதவியாளர்களாக இருந்தீர்கள். இப்பொழுது ஈஸ்வரன் வந்து அனைவருக்கும் சத்கதியை ஏற்படுத்துகின்றார். தூய்மை, சுகம், சாந்தியை ஸ்தாபனை செய்கின்றார். குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்திருக்கின்றது. சத்தியுகம் திரேதாவில் துக்கத்தின் விஷயமே இல்லை. யாரும் திட்டுவதில்லை, மோசமானவற்றை சாப்பிடுவதில்லை. இங்கே பாருங்கள், எவ்வளவு மோசமான உணவுகளை உண்ணுகிறார்கள் என்றார் பாப்பா. கிருஷ்ணருக்கு பசுக்கள் மிகவும் பிடிக்கும் என்று காட்டுகிறார்கள். கிருஷ்ணர் ஒன்றும் மாட்டுக்காரன் இல்லை, மாடுகளை பராமரித்தார் என்பது அல்ல. சொர்க்கம் மற்றும் நரகத்திற்கு இடையே இரவு பகலுக்குண்டான வித்தியாசம் இருக்கின்றது. இரவில் இருள் இருக்கின்றது, பகலில் வெளிச்சம் இருக்கின்றது. பிரம்மாவிற்கு பகல் என்றால் பிரம்மா வம்சத்தவர்களுக்கும் பகல் என்றாகிவிடுகிறது. முதலில் நீங்களும் கூட காரிருள் இருள் இரவில் இருந்தீர்கள். இந்த சமயத்தில் பக்திக்கு எவ்வளவு வேகம் இருக்கின்றது. மகாத்மா போன்றோரை தங்கத்தால் எடை போடுகிறார்கள். ஏனென்றால் சாஸ்திரங்களின் வித்வான்களாக இருக்கின்றார்கள். அவருடைய தாக்கம் ஏன் இவ்வளவு இருக்கிறது என்பதையும் பாபா புரிய வைத்துள்ளார். மரத்தில் புதிய புதிய இலைகள் வருகிறது என்றால் சதோ பிரதானமாக இருக்கின்றது. மேலிருந்து புதிய ஆத்மா வருகிறது என்றால் கண்டிப்பாக கொஞ்ச காலத்திற்கு அதனுடைய தாக்கம் இருக்கும் அல்லவா? மேலிருந்து வரும்போது ஆத்மா தூய்மையாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் அதனுடைய பிரபாவம் இருக்கு. தங்கம் அல்லது வைரத்தால் அவர்கள் எடை போடுகிறார்கள். ஆனால் இவை அனைத்தும் அழிந்து போகப் போகின்றது. மனிதர்களிடத்தில் எவ்வளவு லட்சங்களின் மதிப்புள்ள வீடு இருக்கின்றது. நாம் மிகுந்த செல்வந்தர்கள் என்று புரிந்து கொள்கிறார்கள். இந்த பணக்காரத்தன்மை இன்னும் கொஞ்ச நேரத்திற்கு என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இவை அனைத்தும் மண்ணோடு மண்ணாகிவிடும். சிலருடையது மண்ணில் புதையும். பாபா சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கின்றார். யார் இந்த காரியத்தில் ஈடுபடுத்துகிறார்களோ அவர்களுக்கு இருபத்தோரு பிறவிகளுக்கு வைர வைடூரியங்களாலான மாளிகை கிடைக்கும்.
இங்கே ஒரு பிறவிக்கு தான் கிடைக்கின்றது, அங்கே இருபத்தோரு பிறவிகள் உங்கள் கூடவே வரும் அப்படின்றார் பாபா. இந்த கண்களின் மூலம் எதையெல்லாம் பார்க்கின்றீர்களோ சரீரம் உட்பட அனைத்தும் சாம்பலாகிவிடும். குழந்தைகளாகிய உங்களுக்கு திவ்ய திருஷ்டியின் மூலம் காட்சிகளும் கிடைக்கின்றது. விநாசமான பிறகு இந்த லட்சுமி நாராயணனுடைய ராஜ்யம் நடக்கும். நாம் நம்முடைய ராஜ்ய பாக்கியத்தை மீண்டும் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இருபத்தோரு தலைமுறைகள் ராஜ்யம் செய்த பிறகு ராவண ராஜ்யம் நடந்தது. இப்பொழுது பாபா வந்துள்ளார். பக்தி மார்க்கத்தில் அனைவரும் பாபாவைத்தான் நினைவு செய்தார்கள். துக்கத்தில் அனைவரும் நினைவு செய்கிறார்கள் என்று பாடப்பட்டுள்ளது. பாபா சுகத்தின் ஆசையை கொடுக்கின்றார். பிறகு நினைவு செய்வதற்கு அவசியம் இருப்பதில்லை. நீங்கள் தாயும் தந்தையும். இந்த லட்சுமி நாராயணன் தங்களுடைய குழந்தைகளுக்கு தாய் தந்தையாக இருப்பார். இது பரலோகிக தாய் தந்தையின் விஷயமாகும். நீங்கள் இப்போது இந்த லட்சுமி நாராயணனாக ஆவதற்காக படிக்கின்றீர்கள். பள்ளியில் குழந்தைகள் நன்றாக தேர்ச்சி பெறுகிறார்கள் என்றால் ஆசிரியருக்கு பரிசு கொடுக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் சிவபாபாவுக்கு என்ன பரிசு கொடுப்பீங்க? நீங்கள் அவரை மந்திரத்தின் மூலம் தங்களுடைய குழந்தையாக்கிக் கொள்கிறீர்கள். கிருஷ்ணனுடைய வாயில் அவருடைய தாய் வெண்ணெய் உருண்டையை பார்த்தார் என்று காட்டுகிறார்கள். கிருஷ்ணர் சத்தியுகத்தில் பிறவி எடுத்தார். அவர் வெண்ணெய் போன்றவற்றை சாப்பிட மாட்டார். அவர் உலகத்திற்கு எஜமானர் ஆவார். இது எந்த சமயத்துடைய விஷயம்? சங்கமயுகத்துடைய விஷயம். வெண்ணெய்னா அந்த சொர்க்கத்துடைய ராஜ்யத்தை எடுக்கிறார். நாம் இந்த சரீரத்தை விட்டு விட்டு சென்று குழந்தையாக ஆவோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். உலகத்திற்கு எஜமானராக ஆவோம். கிறிஸ்தவர்கள் இருவரும் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். மற்றும் வெண்ணெய், அதாவது உலக ராஜ்யம் வந்து குழந்தைகளுக்கு, பாபா குழந்தைகளுக்கு கிடைக்குது. ராஜ்யம் கிடைக்கிறது அல்லவா? அவர்கள், அதாவது ஆங்கிலேயர்கள் எப்படி பாரதத்தின் மீது சண்டையிட்டு வெண்ணெயை தாங்கள் சாப்பிட்டு விட்டார்கள். அதாவது பாரதத்தில் வந்து நம்ம நாட்டை ஆண்டாங்க இல்லைங்களா? கிறிஸ்தனுடைய ராஜ்யம் முக்கால் பாகம் இருந்தது. பின்னால் மெது மெதுவாக விடுபட்டு கொண்டே சென்றது. முழு உலகத்தின் மீது உங்களை தவிர வேறு யாரும் ராஜ்யம் செய்ய முடியாது. நீங்கள் இப்போது ஈஸ்வரிய குழந்தைகளாக ஆகியுள்ளீர்கள். நீங்கள் இப்பொழுது பிரம்மாண்டத்திற்கு எஜமானர்களாகவும் உலகத்திற்கு எஜமானர்களாகவும் ஆகின்றீர்கள். உலகத்தில் பிரம்மாண்டம் என்பது வருவதில்லை. சூட்சும வதனத்தில் கூட ராஜ்யம் இல்லை. சத்தியுகம் திரேதா அப்படின்னு இந்த சக்கரம் இங்கே ஸ்தூல வதனத்தில் தான் நடக்குது. தியானத்தில் ஆத்மா எங்கேயும் செல்வதில்லை. ஆத்மா சென்று விட்டது என்றால் சரீரம் அழிந்துவிடும். இவை அனைத்தும் காட்சிகளாகும். சித்து விளையாட்டுகளின் மூலம் கூட இப்படிப்பட்ட காட்சிகள் ஏற்படுகின்றன. இங்கே இருந்து கொண்டே வெளிநாட்டு நாடாளுமன்றம் போன்றவர்களை பார்க்க முடியும். பாபாவின் கைகளில் இருப்பதோ திவ்ய திருஷ்டியின் சாவியாகும். நீங்கள் இங்கு இருந்து கொண்டே லண்டனை பார்க்க முடியும். இதற்கு கருவிகள் போன்ற எதையும் வாங்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
நாடகத்தின்படி அந்த சமயத்தில் அந்த காட்சி ஏற்படுகிறது என்றார் பாபா. இதெல்லாம் நாடகத்தில் முதலிலேயே பதிவாகி இருக்கின்றது. பகவான் அர்ஜுனனுக்கு காட்சியை காண்பித்தார் என்று காட்டுகிறார்கள் அல்லவா? நாடகத்தின்படி அவருக்கு காட்சி ஏற்பட வேண்டியிருந்தது. இது கூட டிராமாவில் பதிவாகி இருக்கிறது என்றார் பாபா. இதில் யாருடைய பெருமையும் கிடையாது, இது எல்லாமே நாடகத்தின்படி நடக்குது அப்படின்றார். கிருஷ்ணர் உலகத்தின் இளவரசராக ஆகின்றார் என்றால் அவருக்கு வெண்ணெய் கிடைக்கின்றது. உலகம் என்று எதை சொல்லப்படுகிறது, பிரம்மாண்டம் என்று எதை சொல்லப்படுகிறது என்பதை கூட யாரும் தெரிந்திருக்கவில்லை. பிரம்மாண்டத்தில் ஆத்மாக்கள் நீங்கள் வசிக்கிறீர்கள். சூட்சுமவதனத்தில் வருவது செல்வது காட்சிகள் காண்பது போன்றவை இந்த சமயத்தில் நடக்கிறது. பிறகு ஐந்தாயிரம் ஆண்டுகள் சூட்சுமவதனம் என்பது இருக்காது. பாபா சொல்றாரு, பிரம்மா தேவதாய நமக என்று சொல்கிறார்கள், பிறகு சிவ பரமாத்மாய நமக என்று சொல்கிறார்கள் என்றால் அவர் அனைவரிலும் உயர்ந்தவராக ஆகிவிட்டார் இல்லையா? அவரை பகவான் என்று சொல்லப்படுகின்றது. அந்த தேவதைகள் மனிதர்கள் ஆவர், ஆனால் தெய்வீக குணமுடைய மனிதர்கள் ஆவர். மற்றபடி நான்கு எட்டு கைகளுடைய மனிதர்கள் யாரும் இருப்பதில்லை. சொர்க்கத்தில் கூட ரெண்டு கைகளுடைய மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் முழுமையான தூய்மை இருக்கின்றது. தூய்மையின்மை என்ற விஷயமே இல்லை. அகால மரணம் ஒருபோதும் நடப்பதில்லை. எனவே குழந்தைகளாகி உங்களுக்கு மிகுந்த குஷி இருக்க வேண்டும். ஆத்மாக்களாகிய நாம் இந்த சரீரத்தின் மூலமாக பாபாவை பார்ப்போம். பார்ப்பது எனும் பொழுது சரீரம் என்றாகிறது. அப்போ கண்கள் மூலமாக ஆத்மா பார்க்குது என்னும்போது அப்போ ஆத்மா சரீரத்தில் இருக்குது இல்லைங்களா? பரமாத்மா அல்லது ஆத்மாவை பார்க்க முடியாது. ஆத்மா மற்றும் பரமாத்மாவை தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. பார்ப்பதற்கு திவ்ய பார்வை கிடைக்கின்றது. மற்ற அனைத்து பொருட்களையும் திவ்ய திருஷ்டியின் மூலம் பெரியதாக பார்க்கலாம். ராஜ்யம் பார்ப்பதற்கு பெரியதாக தெரியும். ஆத்மா இருப்பதே புள்ளியாக. புள்ளியை பார்ப்பதன் மூலம் நீங்கள் எதையும் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். ஆத்மா மிகவும் சூட்சுமமானது ஆகும். ஆத்மாவை பார்ப்பதற்கு நிறைய மருத்துவர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை. உலகத்தில் தங்கம் வைரத்தினால் எடை போடுகிறார்கள். நீங்கள் பிறவி பிறவிகளுக்கும் பல மடங்கு ஆஸ்திக்கு அதிகாரி ஆகின்றீர்கள். உங்களுடையது வெளிப்படையான பகட்டு எதுவும் இல்லை. சாதாரண விதத்தில் இந்த ரதத்தில் பாபா அமர்ந்து கற்பிக்கின்றார். அவருடைய பெயர் பாக்கிய ரதமாகும். இது தூய்மையற்ற பழைய ரதமாகும். இதில் சிவபாபா வந்து உயர்ந்திலும் உயர்ந்த சேவை செய்கின்றார். எனக்கென்று என்னுடைய சரீரம் இல்லை என்று பாபா சொல்றாரு. நான் ஞான கடலாக இருக்கின்றேன், அன்பு கடலாக இருக்கின்றேன் எனும் பொழுது உங்களுக்கு எப்படி சரீரம் என்று ஆஸ்தியை கொடுப்பேன்? மேலிருந்து கொடுக்க மாட்டேன். புத்தியை தூண்டுவதன் மூலம் கல்வி கற்க முடியுமா என்ன? கண்டிப்பாக இங்கே வர வேண்டும். பக்தி மார்க்கத்தில் என்னை பூஜிக்கிறார்கள். அனைவருக்கும் பிடித்தமானவனாக இருக்கிறேன். காந்தி நேருவின் சித்திரங்கள் பிடித்தமானதாக இருக்கின்றது. அவருடைய சரீரத்தை நினைவு செய்கிறார்கள். ஆத்மா அழிவற்றது, அது சென்று வேறொரு பிறவி எடுத்திருக்கிறது.
மற்றபடி அழியக்கூடிய சரீரத்தை நினைவு செய்கிறார்கள் எனும் பொழுது அது பூத பூஜையாகிவிட்டதல்லவா? சமாதியை உருவாக்கி அதன் மீது பூ போன்றவற்றை போடுகிறார்கள். இது நினைவு சின்னமாகும். சிவனுக்கு எத்தனை கோயில்கள் இருக்கின்றன? அனைத்திலும் பெரிய நினைவு சின்னம் சிவனுடையதாகும். சோமநாத் கோயில் புகழ்பெற்றதாக இருக்கின்றது. முகமது கஜினி வந்து கொள்ளையடித்து கொண்டு சென்றார். உங்களிடம் அவ்வளவு செல்வம் இருந்தது. பாபா குழந்தைகளாகிய உங்களை ரத்தினங்களால் எடை போடுகின்றார். என்னை நான் எடை போட்டுக் கொள்வதில்லை. நான் அந்த அளவிற்கு செல்வந்தனாக ஆவதில்லை. உங்களை செல்வந்தர்களாக ஆக்குகின்றேன். அவர்களை இன்று எடை போட்டார்கள் என்றால் நாளை இறந்து விடுவார்கள். செல்வம் ஒன்று இருக்கும், பயன்படாது. பாபா உங்களை இருபத்தோரு பிரிவுகளுக்கு உங்களுடன் இருக்கும்படியாக குறைவற்ற பொக்கிஷத்தினால் எடை போடுகின்றார். ஸ்ரீமத் படி நடந்தீர்கள் என்றால் அங்கே துக்கம் என்ற வார்த்தையே இல்லை எனும் ஒரு பொழுதும் அகால மரணம் நிகழ்வதில்லை. மரணத்தை பார்த்து பயப்பட மாட்டீர்கள். இங்கே எவ்வளவு பயப்படுகிறார்கள், அழுகிறார்கள். அங்கே நாம் சென்று இளவரசர்களாக ஆவோம் என்ற குஷி ஏற்படுகின்றது. மந்திரவாதி, வியாபாரி, வைர வியாபாரி என்று சிவ பரமாத்மாவை சொல்லப்படுகின்றது. உங்களுக்கும் இப்படி இளவரசர்களாக ஆவீர்கள் என்று காட்சி காட்டுகின்றார். இப்பொழுது பாபா காட்சி காட்டும் நடிப்பை நிறுத்திவிட்டார். நஷ்டம் ஏற்பட்டு விடுகிறது. இப்பொழுது பாபா ஞானத்தின் மூலம் உங்களுடைய சத்கதியை ஏற்படுத்துகின்றார். நீங்கள் முதலில் சுகதாமத்திற்கு செல்வீர்கள். இப்பொழுது துக்கதாமமாக இருக்கின்றது. ஆத்மாதான் ஞானத்தை தாரணை செய்கின்றது என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். ஆத்மாவில்தான் நல்லது அல்லது கெட்ட சமஸ்காரங்கள் இருக்கின்றன. சரீரத்தில் இருந்தால் சரீரத்தோடு சமஸ்காரங்களும் முடிந்துவிடும். சிவபாபா ஆத்மாக்களாகிய நாங்கள் இந்த சரீரத்தின் மூலம் கற்கின்றோம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். இது புதிய விஷயம் இல்லையா? ஆத்மாக்களாகிய நமக்கு சிவபாபா கற்பிக்கின்றார். இதை உறுதியாக நினைவு செய்யுங்கள். ஆத்மாக்களாகிய நம் அனைவருக்கும் அவர் தந்தையாகவும் இருக்கின்றார், ஆசிரியராகவும் இருக்கின்றார். பாபா அவரே கூறுகின்றார், எனக்கென்று என்னுடைய சரீரம் இல்லை, நானும் ஆத்மாதான், ஆனால் என்னை பரமாத்மா என்று சொல்லப்படுகின்றது. ஆத்மாதான் அனைத்தையும் செய்கின்றது, மற்றபடி சரீரத்தின் பெயர் மாறுகிறது. ஆத்மா ஆத்மாவாகத்தான் இருக்கின்றது. நான் பரமாத்மா, உங்களைப் போல் மறுபிறவி எடுப்பதில்லை. நாடகத்தில் என்னுடைய நடிப்பு இப்படித்தான் இருக்கின்றது. நான் இவருக்குள் பிரவேசித்து உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆகையினால்தான் இவரை பாக்கியசாலி ரதம் என்று சொல்லப்படுகின்றது. இவரை பழைய செருப்பு என்றும் சொல்லப்படுகின்றது. சிவத்தந்தை கூட பழைய நீளமான காலணியை அணிந்திருக்கின்றார். பாபா கூறுகின்றார், நான் இவருக்குள் நிறைய பிறவிகளின் கடைசியில் பிரவேசித்திருக்கின்றேன். முதலில் இவர் தேவதையாக ஆகின்றார்.
பிரம்மா பாபா கூறுகின்றார், நீங்கள் இளைஞர்களாக இருக்கின்றீர்கள், என்னை விட அதிகம் படித்து உயர்ந்த பதவியை அடைய வேண்டும். ஆனால் என்னுடன் பாபா இருக்கின்றார் எனும் பொழுது எனக்கு அடிக்கடி அவருடைய நினைவு வருகின்றது. பாபா என்னோடு உறங்கவும் செய்கின்றார். ஆனால் சிவபாபா என்னை தழுவி கொள்ள முடியாது, உங்களை தழுவிக்கொள்கின்றார். நீங்கள் பாக்கியசாலிகள் அல்லவா? சிவபாபா சரீரத்தை கடனாக பெற்றிருக்கின்றார், நீங்கள் அவரை தழுவிக்கொள்ள முடியும். பிரம்மாபாபா உடல்ல வர்றதுனால நான் அவரை தழுவிக்க முடியாது அப்படின்றார் பாபா. அப்போ நீங்கள் ப சிவபாபாவை தழுவிக்கிறீங்க என்னும் பொழுது நீங்கள் பாக்கியசாலி அல்லவா? சிவபாபா சரீரத்தை கடனாக பெற்றிருக்கின்றார், நீங்கள் அவரை தழுவிக்கொள்ள முடியும். நான் எப்படி தழுவிக்கொள்ள முடியும்? எனக்கு அந்த அதிர்ஷ்டம் கூட இல்லை அப்படின்றார். ஆகினால்தான் நீங்கள் அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் என்று பாடப்பட்டுள்ளீர்கள். குழந்தைகள் எப்பொழுதும் அதிர்ஷ்டசாலிகளாகவே இருப்பார்கள். தந்தை குழந்தைகளுக்கு செல்வத்தை கொடுத்து விடுகிறார்கள். எனவே நீங்கள் அதிர்ஷ்டசாலி நட்சத்திரங்கள் அல்லவா? சிவபாபா கூட நீங்கள் என்னை விட அதிர்ஷ்டசாலிகள் என்று கூறுகின்றார். உங்களுக்கு கற்பித்து உலகத்திற்கு எஜமானர்களாக ஆக்குகின்றேன், நான் ஆகின்றேனா என்ன என்றார் பாபா. நீங்கள் பிரம்மாண்டத்திற்கு எஜமானர்களாக ஆகிறீங்க. அதிகபட்சமாக என்னிடத்தில் திவ்ய திருஷ்டியுடைய சாவி இருக்கு. நான் ஞானக்கடலாக இருக்கின்றேன். உங்களையும் மாஸ்டர் ஞானக்கடலாக ஆக்குகின்றேன். நீங்கள் இந்த முழு சக்கரத்தையும் தெரிந்து கொண்டு சக்கரவர்த்தி மகாராஜா மகாராணி ஆகிறீங்க. நான் ஆகின்றேனா என்ன என்றார் பாபா. வயதாகி விடுகிறது என்றால் குழந்தைகளுக்கு உயில் எழுதி வைத்துவிட்டு அவர்கள் வானப்பிரஸ்தம் சென்று விடுகிறார்கள். முன்பு அப்படி இருந்தது. இன்றைக்கே குழந்தைகள் மீது பற்று வந்து விடுகிறது. பரலோகிக தந்தை கூறுகின்றார், நான் இவருக்குள் பிரவேசித்து குழந்தைகளாகிய உங்களை முள்ளிலிருந்து மலராக உலகத்திற்கு எஜமானர்களாக மாற்றிவிட்டு அரை கல்பத்திற்கு எப்போதும் சுகமுடையவர்களாக ஆக்கிவிட்டு நான் வானப்பிரஸ்தத்தில் சென்று அமர்ந்து விடுகின்றேன் என்றார் பாபா. இந்த விஷயங்கள் எல்லாம் சாஸ்திரங்களில் இருக்கின்றதா என்ன? சன்னியாசிகள் சாஸ்திரங்களின் விஷயங்களை சொல்கிறார்கள். பாபா ஞானக்கடலாக இருக்கின்றார். இந்த வேத சாஸ்திரங்கள் போன்றவை எல்லாம் பக்தி மார்க்கத்துடைய பொருட்களாகும் என்று பாபா அவரே கூறுகின்றார். நான் தான் ஞானக்கடலாக இருக்கின்றேன் பாபா சொல்றாங்க. தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சரீரம் உட்பட இந்த கண்களுக்கு என்னவெல்லாம் தெரிகின்றதோ அவை அனைத்தும் அழியக்கூடியதாகும். ஆகையினால் தங்களுடைய அனைத்தையும் பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்றார் பாபா. ரெண்டாவது பாயிண்ட்டு, தந்தையிடமிருந்து முழுமையான ஆஸ்தி அடைவதற்காக படிப்பை படிக்க வேண்டும். எப்போதும் தங்களுடைய அதிர்ஷ்டத்தை நினைவில் வைத்து பிரம்மாண்டம் அல்லது உலகத்திற்கும் எஜமானர்களாக ஆக வேண்டும். பாபா வரதானம் கொடுக்கிறாரு, ஆஹா டிராமா ஆஹா என்ற நினைவின் மூலம் அநேகருக்கு சேவை செய்யக்கூடிய சதா மகிழ்ச்சியுடன் இருப்பவர் ஆகுக.
இந்த டிராமாவின் எந்த ஒரு காட்சியை பார்க்கும் பொழுதும் ஆஹா டிராமா ஆஹா என்பது நினைவில் இருந்தால் ஒருபோதும் பயப்பட மாட்டீர்கள். ஏனெனில் டிராமாவின் புரிதல் கிடைத்துள்ளது. அதாவது நிகழ்கால நேரம் என்பது கல்யாணக்காரி யுகம். இந்த சங்கமயுகமே கல்யாணக்காரி யுகம். இதில் எந்த ஒரு காட்சி நம் முன்னால் வந்தாலும் அதில் நன்மை நிரம்பி இருக்கின்றது. நிகழ்காலத்தில் அதனுடைய நன்மை தெரிந்து தெரியாவிட்டாலும் கூட மறைந்திருக்கும் நன்மை என்னும் நன்மை எதிர்காலத்தில் வெளிப்பட்டுவிடும். எனவே ஆஹா டிராமா ஆஹா என்ற நினைவின் மூலம் சதா மகிழ்ச்சியுடன் இருங்கள். அப்பொழுது புருஷார்த்தத்தில் ஒரு பொழுதும் இக்கட்டான நிலை என்பது ஏற்படாது. தானாகவே உங்கள் மூலம் அநேகருக்கு சேவை நடந்து கொண்டே இருக்கின்றார் பாபா. ஸ்லோகன் சொல்றாங்க, சாந்தியின் சக்தி தான் மனதின் மூலம் சேவை செய்வதற்கான சகஜமான சாதனம். எங்கே சாந்தியின் சக்தி இருக்கின்றதோ அங்கே திருப்தி என்பது இருக்கும். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.